நீதிமன்றத்தின் மேலையும் என்னைக்குமே முழுமையான நம்பிக்கை இருந்ததே கிடையாது. அநீதிகளே இங்க நீதிகள்னு சொல்லி தீர்ப்புகளா வந்ததெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த வழக்குல நீதிமன்றத்தில் நிச்சயமாக நீதி கிடைச்சிரும் அப்படின்னா நான் சொல்ல போறது இல்லை. நீங்க விஜயலட்சுமிக்கு செட்டில்மெண்ட் பேசி பணமாவோ தொகையாவோ கொடுத்து முடிக்கிறீங்க அப்படின்னாவே நீங்கள் குற்றவாளி தான். இந்த வழக்குல திமுக பண்ணதோ பண்ணலையோ அதெல்லாம் இரண்டாம் பட்சம். அது இன்னைக்கு விவாதமாக வேண்டிய தேவையே கிடையாது. இன்னைக்கு விவாதமாக வேண்டிய தேவை எதுக்கு இருக்குன்னா, சீமான் செய்தது சரியா தப்பா? இது ஏதோ கிடுக்குப்பிடி கேள்வி மாதிரி இதுக்கெல்லாம் வாயை திறந்தேன் அதுக்கெல்லாம் வாயை திறந்தேன் எல்லாத்துக்கும் தான் திறந்துகிட்டு இருக்கும். எல்லாமே பண்றோம். இப்ப நீ என்ன சொல்ல வர? அப்ப அவன் பண்றான் அதுக்கெல்லாம் கேட்க மாட்டேங்கிற, நான் பண்றதுக்கு மட்டும் கேட்கறேன்னா அப்ப என்ன ஒத்துக்கிற? உன் கூட தான் இறுதி வரைக்கும் நான் வாழ போறேன், நீ என்னோட இணையர் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி கொடுத்து அந்த வாக்குறுதியை அந்த பெண் நம்பி இவர் நம்மளை கல்யாணம் பண்ணிப்பாரு அப்படிங்கிறத நம்பி அவரோட விருப்பப்பட்டே உடலுறவு வச்சுக்கிட்டு அதன் பிறகு அந்த ஆண் வந்து அந்த வாக்குறுதியை காப்பாத்தல, அவங்கள கல்யாணம் பண்ணிக்கல, அதுக்கப்புறம் விட்டுட்டு போயிட்டாருன்னா that is call rape. அது வன்புணர்வு தான். கருக்கலைப்பு நடந்தது உண்மையா, நீ உடலுறவுல இருந்தது உண்மையா, அவர் கூட வாழ்ந்தது உண்மையா அப்படின்றதுக்கெல்லாம் கோர்ட்டு தீர்ப்பு சொல்லும். அதுக்கு தான் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ரைட்டா? அதுக்குள்ள தபோ திபோன்னு குதிச்சுக்கிட்டு இருக்கு.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு பொதுநல மாணவர் எழுச்சி இயக்கத்தினுடைய வழக்கறிஞர் Valarmathi அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கத்துலர்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் விஜயலட்சுமி அவர்கள் விவகாரம் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் பன்னெண்டு வாரங்களுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும்னு சொன்னாங்க.
ம் ம்
அதற்கு இடைக்கால தடை விதிச்சிருக்கிறாங்க. சீமான் தரப்பில் சொல்லப்பட்ட வாதமே செட்டில்மெண்ட் மூலியமாக நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றமும் அந்த செட்டில்மெண்ட்டுக்கான முயற்சிகளை சீக்கிரம் முடிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வழக்குடைய பின்னணி, இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த அந்த விசாரணைக்கான தடை எப்படி பார்க்குறீங்க?
ம் வழக்கோட பின்னணி அப்படின்னா முதல்ல இந்த வழக்கோட அடிப்படையை பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நடக்கிற ஊடக விவாதங்கள், இன்னைக்கு நடக்கிற விஷயங்களை வச்சே பேசிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, இது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது, குறிப்பாக தேர்தல் நேரத்தில் இந்த விஷயங்கள் எப்போ பூதாகரமாகுதுன்னா தேர்தல் நேரத்தில் அல்லது சீமான் நல்ல பீக்காக வளர்ந்து வர நேரத்தில் அப்படின்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்க. ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா, வழக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பதியப்பட்ட வழக்கு, கம்ப்ளைண்ட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று. அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட பதினாலு வருஷங்கள் முழுமையாக முடிஞ்சிருக்கு. பதினாலு வருஷங்கள் கழிச்சு இந்த வழக்கு இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னா முதல்ல அடிப்படையாக என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த வழக்கை வந்து குவாஷ் பண்ண சொல்லி, ரத்து பண்ண சொல்லி சீமான் தான் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு.
இவங்க இந்த நாம் தமிழர் குரூப்ல இருக்கக்கூடிய குறைஞ்சபட்சம் புத்தியை யூஸ் பண்ணுங்கன்னு பல நாள் சொல்கிறோம். ஆனால் அறகுறையாகவே தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வாந்தி எடுப்பேன் அப்படின்ற நிலமையில இருக்கிறவங்களாம் இத்தனை வருஷம் கழிச்சு எதுக்கு இந்த வழக்கு வருது, தேர்தல் நேரத்தில் எதுக்கு வருது, சீமானை டேமேஜ் பண்ணுறதுக்காக வருது. அதாவது திமுகவில் இருக்கவங்களாம் சரியானவங்க, அங்கே பாலியல் குற்றவாளியே கிடையாது அப்படிலாம் சொல்லலை. அங்கேயும் அயோக்கியம் இருக்கிறான், அவனையும் நம்ம கேள்வி கேட்குறோம். இந்த விஷயத்துக்கு நான் எதுக்கு வரேன் அப்படின்னா, இந்த வழக்கு இப்போ பேசு பொருளானதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சீமான் அவர்கள் தான். ஏன்னா அவர் இந்த வழக்கை வந்து ரத்து பண்ணுங்கன்னு அவரு தான் வந்து காஷ் போடுறாரு ஹைகோர்ட்டில். அந்த குவாஷோட அந்த குவாஷ் பெட்டிஷனுக்கு மேலே தான் இப்போ வந்து விசாரணை போய்கிட்டு இருக்கு. அதுலேருந்து தான் ஹைகோர்ட்டு சொல்லுது, இந்த வழக்கை வந்து நாங்கள் அப்படி வந்து விட முடியாது, புகார் கொடுத்தவங்களே நினச்சாலும் வாபஸ் வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னா, வழக்கு பதியப்பட்டது ஐபிசி த்ரீ செவன்டி சிக்ஸ் முந்நூற்றி எழுபத்தி ஆறு இந்திய தண்டனை சட்டம், பழைய வழக்கு தான், இப்போ தான் சட்டம் மாறி இருக்கு. அப்போ அந்த சட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக வழக்கு கொடுத்தவர், அது வந்து ரேப்பு ரேப் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரும்பொழுது வன்புணர்வு வழக்குகளோ கொலை வழக்குகளோ கேஸ் கொடுத்தவங்களே வாபஸ் வாங்கினாலும் கேஸ் இருக்கும். இது வந்து திட்டமிட்டு அவர் வந்து அவங்கள பயன்படுத்தியிருக்காரு. விஜயலட்சுமி வந்து சீமான் பயன்படுத்தியிருக்காரு. உதவின்னு தான் போய் அவங்க கேட்டிருக்காங்க. கேட்க போனவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பயன்படுத்தியிருக்காங்க. அவங்கள வந்து பல முறை வந்து கருக்கலைப்பும் செய்ய வச்சிருக்காரு. அவங்க பல முறை கருக்கலைப்பு செஞ்சுருக்காங்க. அவர் கூட சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க, உடல் உறவுல இருந்திருக்கிறாங்க. எனவே அவங்களே விரும்பினாலும் இந்த வழக்கை வாபஸ் வாங்க முடியாது. பன்னெண்டு வாரத்துக்குள்ளே நீங்கள் வந்து குற்றப்பத்திரிகை முடிச்சு
இல்லை, அது விசாரணை தானே. அவங்க கருக்கலைப்பு செய்யப்பட்டிருக்கிறதோ பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்கிறதோ அது இன்னும் தீர்ப்பாக வெளியே வரல. அதுக்குள்ளே நம்ம அந்த முன்முடிவுகளுக்கு போகிறோமா அப்படின்ற மாதிரி தான் நாம் தமிழர் தரப்புல சொல்கிறாங்க.
இல்லை, இந்த முன்முடிவுகளுக்குள்ள போல அதை தான் நாங்களும் சொல்கிறோம். நீதிமன்றத்தில் தீர்ப்பு வரட்டும், இப்படியெல்லாம் இவங்க ஒரு தகவல் சொல்கிறாங்க. அதாவது என்னன்னா, நாம் தமிழர் கட்சியில் முன்னாடி குறிப்பாக சீமான் என்ன சொன்னார், விஜயலட்சுமி கூட உறவே இல்லைன்னாரு. படிக்கிறதுக்கும் தூங்குறதுக்குமே எனக்கு நேரம் இல்லை, நான் எங்கே போய் அந்த அம்மா கூட உறவு வச்சுக்க போகிறேன்னு பேசின அதே வாய் தான் இன்னைக்கு என்ன பேசுது, அவளா விருப்பப்பட்டு வந்து உறவு வச்சுக்கிட்டு போனான்னு பேசுது. அப்போ நான் வரேன், இவர் பேசின அந்த வார்த்தைகளுக்குள்ள அடுத்து வரேன். முதல்ல வழக்கு விஷயத்துக்குள்ள முடிச்சுக்கிறேன். அப்போ இவங்க இவங்க பேசுறது மட்டும் எந்த விதத்தில் நேர்மையானது? கோர்ட்டு முடிவு பண்ணும் எது சரி எது தப்பு, கருக்கலைப்பு நடந்தது உண்மையா, நீ உடலுறவுல இருந்தது உண்மையா, அவர் கூட வாழ்ந்தது உண்மையா அப்படின்றதுக்கெல்லாம் கோர்ட்டு தீர்ப்பு சொல்லும்.
ம்
அதுக்கு தான் குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணுன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு, ரைட்டா? அதுக்குள்ள தபோ திபோன்னு குதிச்சுக்கிட்டு இருக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சியும் சீமானும் இன்னைக்கு பேசுறதுனால தான், மிக கேவலமா சீமான் தரப்புல இருந்து வார்த்தைகள் வர்றதுனால தான், ஆணாதிக்க திமிரோட வர்றதுனால தான் அதற்கு எதிர்வினையா மற்றவர்கள் எங்களை மாதிரியா இருக்கோ பேச வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்கும். கட்டாயன்றதை விட பேச வேண்டியது எங்க சமூக கடமை, எதிர்க்க வேண்டியது எங்க சமூக கடமை. அந்த இடத்துல இருந்து இருக்கிறோம். இவங்க தான் பிரச்சனையவே கிரியேட் பண்ணியிருக்காங்க.
ம்
நீங்க அதை நல்லா நோட் பண்ணணும். ரெண்டாயிரத்தி பதினொன்று வழக்கு ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போடுங்க, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பின்னாடி போய் ஒளிஞ்சாரு. கேஸ் அப்படியே நிலுவையில் இருந்துச்சு. இப்போ கூட இந்த வழக்கை வந்து திமுகவா எடுத்திருக்கான்னு கேட்டிங்கன்னா, திமுக அதுக்காக சரியான கட்சின்னு நான் சொல்ல வரல, எடுத்திருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இவராக தான் திருப்பியும் கொண்டு போய் வழக்கை கொண்டு வர்றாரு. அதாவது தான் தலையில தானே தான் மண்ணள்ளி போடுற நிலைமை தான் நிற்கிறார். பண்ணிட்டு இவரே ஊடகத்துல வந்து ஏதோ ஷோகேஸ் மாதிரி பல பெண்களை கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சு இவரா அத்தனை பெண்கள் மத்தியில் அவ்வளோ வக்கரமா பேசுறது, திருப்பி ஏதோ ஒரு பெரிய போராட்டத்துக்காக மக்கள் பிரச்சனைக்காக போலீஸ் ஸ்டேஷன் போன கணக்கா ஒரு சீனை போட்டு ஸ்டேஷன் என்கொயரிக்கு போகிறதான் அசிங்கம் பாலியல் வழக்குகள்லாம். அந்த அசிங்கத்தையே பெருமையாக பண்ணி ஒரு வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடுறது, இதெல்லாம் அவங்க பண்ணுறது. நம்மளே என்ன சொல்கிறோன்னா, நீதிமன்றத்தில் தீர்ப்பு வரட்டும், நீ நிறுத்து, அவன் சொல்லட்டும்.
இல்ல, அவங்க தீர்ப்பு வருவதற்கு முன்பே சீமான் ஒரு பாலியல் குற்றவாளி அப்படின்னு ஊடகங்கள்ல சில கட்சியினுடைய தலைவர்களே பேசுறது அப்படிங்கும்போது ஒரு குற்றவாளி அப்படிங்கிறது நீதிமன்றம் உறுதிப்படுத்தாம இவங்களே சொல்லும் போது அவங்களுடைய அறச்சீற்றம் இருக்க தானே செய்யும்.
ம் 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 அது அறச்சீற்றம்லாம் கிடையாது, அயோக்கியத்தனமான ஆணாதிக்கம். அறச்சீற்றம்ன்ற வார்த்தையவே பயன்படுத்தாதீங்க, தவறானது.
ம்.
அதாவது சீமான் தரப்புல குற்றவாளியான்னு கேட்டால் ஆமா பாலியல் குற்றவாளி தான் நானே சொல்லுவேன்.
இல்ல, அது நிரூபிக்கப்படாம எப்படி சொல்றீங்கன்னு தான் அவங்க கேட்குறாங்க.
அதாவது அதான் சொல்றேன், அவரே ஒத்துக்கிறாருல்ல, அதாவது அவரே ஒத்துக்கிறாரு.
ம். ம்.
ஒத்துக்கிறாருன்னும் பொழுது இப்ப மறுக்கிறாருன்னா நிரூபிக்கணும். ஆமா நான் உறவுல இருந்தேன், என்ன வார்த்தையை சொல்றாரு, என்ன வயசுக்கு வந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு வந்து குண்டு கட்டா தூக்கிட்டு வந்து கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிக்கிட்டு இருக்கீங்கிறாரு. ஒரு குழந்தை எத்தனை வயசுல என் வயசுக்கு வரும்? பன்னெண்டு பதிமூணு வயசு. இப்போ பதிமூணு வயசு குழந்தை, பன்னெண்டு பதிமூணு வயசு குழந்தை, வயசுக்கு வந்த குழந்தைய குச்சில் உட்கார வச்சிருக்கிற குழந்தைய தூக்கிக்கிட்டு வந்து கற்பழிச்சு விட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியா நீன்றதெல்லாம் எவ்வளோ அயோக்கியத்தனமான வார்த்தைகள். அதை தானே மீடியா முன்னாடி பேசுகிற. பன்னெண்டு பதிமூணு வயசு பெண் குழந்தைய தூக்கிட்டு வந்து கற்பழிச்சனான்னு கேட்குற, பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? கற்பழிப்புன்ற வார்த்தையை ஆணாதிக்க திமிரான வார்த்தை. பன்னெண்டு பதிமூணு வயசு குழந்தைய நான் கற்பழிச்சனான்னு கேட்குறேன். அப்போ பன்னெண்டு பதிமூணு வயசு குழந்தைய நீ கற்பழிப்பியா? இல்லை காலேஜ் போகிற சின்ன பிள்ளைய வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு வந்து உறவு வச்சுக்கிட்டேனான்னு கேட்குறேன். ஆமாம், காலேஜுக்கு போகிற பிள்ளையா இருந்தான்னா, அறுபது வயசு பாட்டியாக இருந்தான்னா, நீ அந்த அம்மாவுக்கு ஒரு வா வாக்குறுதி கொடுத்துருக்க. அதாவது நான் இதை சட்டப்படியே சொல்கிறேன். இப்போ வந்து அதுக்கடுத்து என்ன வார்த்தை பேசுகிற? அவளா விருப்பப்பட்டு வந்து என் கூட உறவு வச்சுக்கிட்டு போனா, அப்போ எவ ஒரு விருப்பப்பட்டு வந்தாலும் நீ உறவு வச்சுப்பியான்னு கேள்வி வந்து சமூகத்துலேருந்து எழதான் செய்யும். இன்னொன்று பாலியல் தொழிலாளின்ற, அப்போ பாலியல் தொழிலாளிகள்லாம் இந்த அம்மா பாலியல் தொழிலாளின்றதே பச்சை அயோக்கியத்தனமான வார்த்தை. உளவியல் ரீதியாக அவங்கள வந்து நீ ப்ரெஷர் கொடுக்குற ஒரு வார்த்தையை தான் பயன்படுத்துகிற. காலங்காலமாக பெண்கள் மேலே பயன்படுத்தக்கூடிய ஒரு தனி மனித தாக்குதல், பாதிக்கப்பட்ட பெண்கள் எப்படி அசிங்கப்படுத்தணுமோ அதை தான் நீ பண்ணிக்கிட்டு இருக்க. நான் என்ன கேட்குறேன், பாலியல்
அவங்க அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு சில காரணங்களை சொல்றாங்க. இது மாதிரி இது முதல் முறை கிடையாது. சீமானுக்கு முன்னாடியே சில பேர் மேல இது மாதிரி குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க. சீமானுக்கு அப்புறமும் சில பேர் மேல குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க.
ம் ம்
இப்ப அந்த அந்த அடிப்படையில் தானே அதை சீமானும் வைக்கிறாரு.
ஆ இல்லை நான் கேட்குறேன், சீமானுக்கு முன்னாடி வச்சிருந்தாலும் பின்னாடி வச்சிருந்தாலும் இன்னைக்கு ஒரு நேரத்தில் ஒருத்தரோட ஒருத்தங்க உறவு வச்சிருக்கிறாங்க அப்படின்றது அந்த உறவு முறியுது, அடுத்து ஒருத்தர் கூட உறவு வச்சுக்கிறாங்க அல்லது திருமணம் செஞ்சுக்கிறாங்கன்றது வந்து அவர்களோட அடிப்படை உரிமை, சரிங்களா? நான் அதுக்குள்ளெல்லாம் போகல. ஆனால் சீமானுக்கு முன்னாடின்னு சொல்றாங்க. அதெல்லாம் தெரிஞ்சு தானே சீமான் எதுக்கப்புறம் நீ அவங்க கூட போய் உறவு வச்சுக்கிட்ட? உனக்கு முன்னாடியே அந்த அம்மா பல பேர் கூட உறவுல இருந்திருக்கிறாங்க. நீ ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் உங்க கட்சிக்காரன் சொல்றான்ல, அப்புறம் எதுக்கு நீ போய் அந்த அம்மா கூட உறவுல இருந்த? எதுக்கு பொண்டாட்டி பொண்டாட்டின்னு அதான் வீடியோலாம் பார்த்தோமே, எதுக்கு பொண்டாட்டின்னு பேசுற? ரைட்டா? இன்னைக்கு சீமான் என்ன பேசுறாரு? விருப்பத்தோட வந்து உறவு வச்சுக்கிட்டு போனா அவ அப்படின்னா, அப்ப எவ விருப்பத்தோட வந்தாலும் நீ உறவு வச்சுக்க தயாரான்னு மக்கள் கேட்குறாங்க.
இல்ல இன்னொன்னு இல்ல இன்னொன்னு வந்து உச்சநீதிமன்றத்துடைய சில தீர்ப்புகள்லாம் பார்த்தோம், இரண்டு பேரும் கன்சென்ட்டோட இருந்தா அது குற்றம் இல்லை அப்படின்ற மாதிரி வருதுல்ல, அதுலேருந்து இது எந்த வகையில வேறுபட்டு இருக்குது?
இந்த கேள்விக்கு என்ன பதில்? கிடையவே கிடையாதுங்க. உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்புலாம் இன்னும் வரல. உச்சநீதிமன்றம் வந்து கன்சென்ட்டோட இருக்குன்னு இவங்க தரப்பு ஒரு வாதத்தை வச்சிருக்காங்க. எதிர் தரப்பு இன்னும் வாதத்தை வைக்கல.
இல்ல இவங்க இல்ல, வேறு சில வழக்குகள்ல ரெண்டு பேரு கன்சென்ட்டோட இருந்தா அது குற்றம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்திருக்குங்கல்ல.
வே அதேதான், ரெண்டு பேரும் கன்சென்ட்டோட உடலுறவு வச்சுக்கிட்டா அது குற்றம் இல்லைன்றது சரிதான், சரிங்களா?
ம்.
அது வேற, அது இதோட பொருந்தாது. என்னன்னா
இல்ல அதுல இது எந்த வகையில வேறுபட்டதுன்னு கேட்கிறேன்.
அதை தான் சொல்ல வரேன்.
ம்.
அது என்னன்னா, ஒருவர் தன்னோட உடலுறவு வச்சுக்கக்கூடிய இணையருக்கு, குறிப்பா பெண்ணுக்கு வாக்குறுதி கொடுத்து என்னன்னா, உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், உன் கூட தான் இறுதி வரைக்கும் நான் வாழ போறேன், நீ என்னோட இணையர் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி கொடுத்து, அந்த வாக்குறுதியை அந்த பெண் நம்பி, இவர் நம்மளை கல்யாணம் பண்ணிப்பாரு அப்படிங்கிறத நம்பி அவரோட விருப்பப்பட்டே உடலுறவு வச்சுக்கிட்டு, அதன் பிறகு அந்த ஆண் வந்து அந்த வாக்குறுதியை காப்பாத்தல, அவங்கள கல்யாணம் பண்ணிக்கல, அதுக்கப்புறம் விட்டுட்டு போயிட்டாருன்னா that is called rape, அது வன்புணர்வு தான் அப்படின்னு உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குல சொல்லியிருக்கு.
ம்.
ஒன்று ரெண்டு வழக்குலலாம் கிடையாது. ஆமா, இந்த வழக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா அது அப்படியே பொருந்தும். விஜயலட்சுமி கூட வந்து நீ விருப்பப்பட்டு உறவு வச்சுக்கிட்டியா? ஆமா. விஜயலட்சுமி உன் கூட விருப்பப்பட்டு தான் உடலுறவுல இருந்தாங்களா? உன் கூட விருப்பப்பட்டு தான் வாழ்ந்தாங்களா? ஆமா. ஆனா நீங்க ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்துருக்கீங்க, அதனாலதான் அந்த அம்மா விருப்பப்பட்டு உங்க கூட உடலுறவு வச்சிருக்கிறாங்க. என்ன பொய்யான வாக்குறுதியும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு சீமான் வெளியே மறுக்கிறாரு, சரிங்களா? அப்படிலாம் கிடையாது, கல்யாணம் பண்ணிக்கணும்னு எதுவுமே கிடையாது, வாழ்ந்தேன் கொஞ்ச நாள் வந்து உடலுறவு வச்சுக்கிட்டேன் அப்புறம் விட்டுட்டு போனேன்னா இது பச்சை அயோக்கியத்தனம் இல்லை. ஒரு சாதாரண மனுஷன் கூட இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ தகுதியற்றவன் தான் சொல்லணும். நீங்க அரசியல் கட்சி தலைவர்னு சொல்றீங்க, நான் உங்க வாதத்துக்கே வரேன். என்ன தகுதி இருக்கு அரசியல் கட்சி தலைவரா இருக்கிறதுக்கும் பேசுறதுக்கும்? ஒரு சாதாரண மனுஷன் எவ கூட வேணா வந்து உறவு வச்சுக்கிறேன், எனக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லை, சும்மா உடலுறவு வச்சுக்கிட்டா அப்புறம் வேணான்னு வெளியே போயிட்டேன். அப்ப இதே மாதிரி எத்தனை பேர் கூட வேணா எவ கூட வேணா நீ உடலுறவு வச்சுப்ப, அப்ப வேணுன்ற ஒருத்தியை வந்து நீ கல்யாணம் பண்ணிப்ப, இல்ல கல்யாணம் பண்ணாம போவ. இது அடிப்படை மனித பண்புகளுக்கு முதல்ல சரியானதா? சரியானதா முதல்ல? இப்படி ஒரு மனுஷன் இந்த சமூகம் ஏத்துக்குமா? எந்த பொண்டாட்டி இப்படி ஒரு புருஷனை ஏத்துப்பாங்க? கயல்விழி அவங்க வந்து எக்ஸப்ஷனல், அந்த அம்மாவெல்லாம் வந்து அடுத்த கதைக்கு வரேன்.
நான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடக்குது, பன்னெண்டுல திரும்ப பெறுறாங்க. அதுக்கப்புறம் தான் சீமான் அவர்களுடைய திருமணம் நடக்குது. அந்த காலகட்டங்களில் எதுவுமே இவங்க பேசல.
ம்
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கிட்ட இருபத்தி ஒன்று தேர்தல் கிட்ட வந்தா மறுபடியும் பேசுறாங்க. இவங்களுடைய மோட்டோ என்ன? தான் பாதிக்கப்பட்டோம் பாதிக்கப்பட்டோங்கிறதுக்காக வராங்களா, இல்லை இவங்களுக்கு வேற ஏதோ நோக்கங்களுக்காக இவங்க வந்து பேசுறாங்களா?
ம் ம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு திருப்பி வாபஸ் வாங்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் தானே மாசம் ஐம்பதாயிரம் ரூபா அனுப்புனாரு சீமாரு. எதுக்கு மாசம் ஐம்பதாயிரம் ரூபா அனுப்புனாரு?
அதாவது இடையில இவங்க கட்ட பஞ்சாயத்து பேசுறாங்க, பேசி வழக்கு வாபஸ் வாங்கு, உனக்கு மாசம் மாசம் நான் பணம் கொடுக்குறேன்றாங்க. அதாவது சாப்பாட்டுக்கே வழி இல்லாம எல்லாருக்கிட்டையும் திரள் நிதி கலெக்ட் பண்ணி தான் நான் கட்சி நடத்துறேன்னு சொல்ற சீமான் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் எப்படி இந்த அம்மாவுக்கு அனுப்புனாரு? வேலைக்கு போனாரா? சம்பாதிச்சாரா? இவர் பணத்துல அனுப்புனாரா? மக்கள் பணத்துல மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குற, சரியா? அதை நீ மறுக்கவும் இல்லை. கேட்டா உதவின்னு கேட்டாங்க, நான் கொடுத்தேன். உதவின்னு கேட்டாங்க கொடுத்தேன் அப்படின்னா, விக்னேஷ் விக்னேஷ்னு ஒருத்தர் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும்னு சொல்லி தன்னோட உயிரையே கொடுத்தாரு இல்லையா?
தீ குளிச்சாரு.
அவங்க அம்மாவோட பேட்டியை பார்த்துருக்கீங்களா? குறைஞ்சபட்சம் விக்னேஷ்க்கு ஒரு மணிமண்டபம் கட்டணும், அந்த குடும்பத்துக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு பலமுறை கோரிக்கை வச்சு சீமான் எங்களை கண்டுக்கவே கிடையாது. அந்த கட்சியில இருந்து தான் என் பையன் உயிரை கொடுத்தான், ஆனா அந்த அவர் வந்து எங்களை கண்டுக்கவே இல்லை. ஏன் அவங்களுக்கு உதவி பண்ணியிருக்கலாம்ல? ஒரு குடும்பத்தோட ஆண்வாரிசு இழந்துட்டு நிற்கிற அந்த அம்மாவுக்கு அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் நீ மாசம் மாசம் கொடுத்துருக்கலாம்ல, கொடுத்தியா? அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணியா? குறைஞ்சபட்சம் உன் கட்சியிலேருந்து ஒருத்தர் தியாகியா இருக்கிறாருல்ல, தமிழ் மக்களுக்காக தானே நீ சொல்ற அதே தமிழ் மக்களுக்காக தமிழ்நாட்டு உரிமைக்காக தியாகியா இருக்காரு, ஒரு மணிமண்டபம் கட்டி இருக்கலாமே திரள்நிதியில. அதை பண்ணலாம் உனக்கு வக்கில்ல, அதை பண்ணலாம் உனக்கு யோசனை இல்லை. நடிகை உதவி கேட்டாங்கப்பா அதனால நான் கொடுத்தேன்பான்னு பேசுற, எந்த விதத்துல இது நியாயம்? நான் கம்பேரிசனா சொல்றேன். ரெண்டாவது, தேர்தல் நேரத்துல தான் பேசுறாங்கன்றதுக்காக முன்னாடியே சொல்லிட்டேன். ஏங்க இந்த கேஸ் வந்து சீமான் போட்ட கேஸு, இப்ப விசாரணைக்கு வந்திருக்கிறது.
இல்ல என்னன்னா, இன்னைக்கு வந்து கனிமொழி அவர்களா இருக்கட்டும், பல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சில பெண் செயற்பாட்டாளர்களா இருக்கட்டும், நீங்களாம் இன்னைக்கு வந்து பேசுறீங்க.
ம் ம்
ஒரு பெண் வந்து பதினஞ்சு வருஷமா தொடர்ந்து வீடியோ போட்டு ஒரு கட்சியினுடைய தலைவராக என்ன இழிவுபடுத்தி பேசுறாங்க.
ம்
எனக்கு பின்னாடி மனைவி இருக்கிறாங்க, எங்க கட்சியிலேயும் பெண்கள் இருக்காங்க. அப்ப அவங்களாம் பெண்கள் இல்லையா?
ம்
இவங்க என்ன இழிவுபடுத்தி பேசுவோம், இவங்கெல்லாம் வந்து பேசுனாங்களா அப்படிங்கிறதா சீமான் தரப்புல கேட்கறதா இருக்கு.
ஆ அதான் சொல்றேன். அதாவது தன்னை பாலியல் ரீதியாகவும், அதாவது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பயன்படுத்திக்கிட்டு தூக்கி குப்பையில போட்டுட்டு இன்னைக்கு அந்த அம்மாவை பாலியல் தொழிலாளி, விபச்சாரி அப்படின்னு அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு நபரை அந்த அம்மா கோவத்துல திட்டுறது அப்படின்றது வந்து கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்களான்னா கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தியிருக்காங்க, அதுல மாற்று கருத்து இருக்கு. ஆனா அந்த அம்மாவோட கோவம் நியாயமானது தான். தன்னை ஏமாத்தின ஒருத்தனை வந்து ஒரு அம்மா திட்டுவாங்களா அப்படின்னா திட்டதான் செய்வாங்க. நீ வந்து உடல் ரீதியா பயன்படுத்திக்கிட்டு மன ரீதியா பயன்படுத்திக்கிட்டு அவங்கள தூக்கி குப்பையில போட்டுட்டு பாலியல் தொழிலாளின்னு பேசிக்கிட்டு இருப்ப, அந்த அம்மா அமைதி காப்பாங்களா? இல்ல நாகரிகமான வார்த்தை வருமா? அதாவது பச்சை அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கிற. இவ்வளவு நாளா நான் வந்து அந்த அம்மா கூட உடல் உறவுலயே இல்லை, உறவுலயே இல்லைன்னு பேசின நீயே அந்த அம்மா விருப்பப்பட்டு வந்து உறவு வச்சுக்கிட்டு போச்சுன்னா நீ என்ன, எனக்கு உண்மையாவே புரியல, இது என்ன பப்ளிக் சர்வீஸா? விருப்பப்படுறவங்களாம் வந்து உடல் உறவு வச்சுக்கிட்டு போறதுக்கு அசிங்கமா இல்லை?
ம்.
நீ நேர்மையானவன் தானே. சரி நான் கேட்கிறேன், ஒரு பேச்சு கேட்கிறேன். தனி மனித ஒழுக்கமற்றவர்கள் அரசியல் தலைமையாக இருக்கிறதுக்கோ அரசியல் பேசுவதற்கோ தகுதியற்றவர்கள். தனி மனித ஒழுக்கம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பா பெண்கள் விஷயத்துல. பெண்கள் விஷயத்துல எவன் அயோக்கியத்தனம் பண்ணாலும் எந்த கட்சிக்காரனா இருந்தாலும் நாங்க இதை தான் சொல்லுவோம், சரிங்களா? கே கேள்வி கேட்க நாங்க தயங்கினது கிடையாது. ஆனா ஒரு பொண்ணோட உடலுறவு வச்சுக்கிட்டு அவ திரு வந்தா விருப்பப்பட்டு வச்சுக்கிட்டா போனா அப்படின்னா அதுக்கு பேர் தனி மனித ஒழுக்கமா?
சரி, நான் அப்படியே பொருத்தி பார்க்குறேன். இதே சீமான் இடத்துல ஒரு பெண் இருக்கிறாங்க, சரிங்களா? ஒரு பெண் தலைமை, ஒரு பெண் அரசியல் கட்சி தலைமை இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து, யோ அவனா வந்தான், விருப்பப்பட்டு வந்தான், உடல் வச்சுக்கிட்டு போயிட்டான், என்ன போய் பேசிக்கிட்டு இருக்கிறான், அவனுக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கலாம் சொல்லலைன்னு பேசினோம்னா, இதே நாம் தமிழர் குஞ்சுக்கெல்லாம் என்ன பேசுவாங்க? சீரியஸாகவே கேட்குறோம். இதே நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் இன்னைக்கு சீமானுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு மண்டையில அறிவையும் மூளையும் கலட்டி குப்பையில போட்டுட்டு பேசிக்கிட்டு இருக்கவங்க, ஒரு பொண்ணோ இல்லை நானே கூட சொல்றேங்க, நானே ஒரு அரசியல் கட்சி தலைமையா இருக்கேன், அரசியல் செயல்பாட்டாளராக இருக்கேன். என் மேல ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு. அப்ப நான் வந்து ஏ அவனே வந்தான், விருப்பப்பட்டு உற உறவு வச்சுக்கிட்டு போனான், அவனுக்கு நான் கமிட்மெண்ட்லாம் கொடுக்கல, என்ன தப்பு அப்படின்னு நான் கேட்டேன்னா என் மேல என்ன முத்திரை குத்தப்படும்? என்ன என்ன பேசுவீங்க?
இல்லை, சீமானே இன்னொன்று என்னன்னா, நேத்தி பேசும்போது கூட சொல்றாரு, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி இப்படின்னு பெரியார் சொன்ன இதை தான் நான் செஞ்சிருக்கேன் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு.
ம்
ஸோ இது இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க தரப்புல இன்னொன்று சொல்றதுன்னா, இந்த வழக்கு இதெல்லாம் நடக்குது, நீதிமன்றம் இந்த இந்த விசாரணையில திமுக வந்து இந்த விஷயத்தை பயன்படுத்துது அப்படின்றாங்கல்ல.
ம்
ஒரு சம்மன் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் சில நாட்கள் உடனடியாக விசாரணை, அவர் டைம் கேட்குறாங்க.
ம் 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 ம்
அப்போ இந்த விஷயத்தை ஏதோ ஒரு வகையில திமுக நாம் தமிழரை ஏதோ ஒரு வகையில பயன்படுத்தணும்னு நினைக்குதா?
ஆமா, இருக்கும்ல. இது என்ன திமுக மட்டும் என்ன அப்படியே நேர்மையான கட்சியா? முதலாளித்துவ கட்சி தானே. அதாவது தனக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு எதிராக செயல்படுறதுன்றது வந்து எல்லா கட்சியோட இயல்பு. திமுக அதை பண்ணுதான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக அது பண்ணும், பண்ணலாம், பண்ணாமலாம் இருக்க போறது இல்லை. ஆனால் இந்த வழக்குல திமுக பண்ணதோ பண்ணலையோ அதெல்லாம் இரண்டாம் பட்சம். அது இன்னைக்கு விவாதமாக வேண்டிய தேவையே கிடையாது. இன்னைக்கு விவாதமாக வேண்டிய தேவை எதுக்கு இருக்குன்னா, சீமான் செய்தது சரியா தப்பா?
இப்போ மேல்முறையீடுல போயிருக்காங்க. இந்த வழக்கு இப்போதைக்கு அந்த விசாரணை தடை செஞ்சிருக்காங்க.
ம்
மார்ச் ரெண்டாம் தேதிக்குள்ளே எதிர்த்தரப்பு வாதங்கள் வைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மேற்கொண்டு இந்த வழக்கு எப்படி போகும்? விஜயலட்சுமி அவர்களுடைய பார்வை இப்போ அடுத்த கட்டத்தை என்னவாக இருக்கலாம்?
இல்லை, நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, எனக்கு நீதிமன்றத்தின் தீர்ப்புகளின் மேலையும் நீதிமன்றத்தின் மேலையும் என்னைக்குமே முழுமையான நம்பிக்கை இருந்ததே கிடையாது. ஏன்னா பல்வேறு வழக்குகளை, பாபர் மசூதி வழக்குகள் மாதிரி பல்வேறு வழக்குகளில் அநீதிகளே இங்கே நீதிகள்னு சொல்லி தீர்ப்புகளாக வந்ததெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் இந்த வழக்கில் நீதிமன்றத்தில் நிச்சயமாக நீதி கிடைச்சிரும் அப்படின்லாம் நான் சொல்ல போகிறது இல்லை. ஏன்னா நீதிமன்றங்களே சட்டத்தின் அடிப்படையில் இன்னைக்கு செயல்படுதான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அங்கேயே நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. இதை நான் சொல்லலை, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி உச்சநீதிமன்ற நீதிபதிகளே வந்து மீடியாவுக்கு பேட்டி கொடுத்துட்டு போனாங்க. இதெல்லாம் வந்து இந்தியாவில் வந்து சட்டத்தின் அடிப்படையில் எங்களால் செயல்பட முடியலன்னு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொன்னது தான். அப்போ இந்த வழக்குலையும் அப்படிப்பட்ட ஒரு நீதிகள் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம்தான், இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். ரெண்டாவது, செட்டில்மெண்ட்டு பேசுறதுன்றதே வந்து கிட்டத்தட்ட கட்ட பஞ்சாயத்து தான், சரிங்களா? ஆனால் அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் விஜயலட்சுமிக்கு செட்டில்மெண்ட்டு பேசி பணமாவோ தொகையாவோ கொடுத்து முடிக்கிறீங்க அப்படின்னாவே நீங்கள் குற்றவாளி தான். குற்றமற்றவர் எதுக்கு செட்டில்மெண்ட்டு கொடுக்கணும்? தப்பு பண்ணவன் தான் நஷ்டீடு கொடுக்கணும், ரைட்டா? அப்போ அப்படி ஒரு தீர்ப்பே வந்தாலும் கூட நீ குற்றவாளி தான். ஆனால் அந்த தீர்ப்பு சரியானதா ஒரு வேளை அப்படி வந்தான்னு கேட்டிங்கன்னா கிடையாது.
ம்.
பெண்களை இவ்வளவு அசிங்கமா இழிவுபடுது, மிக மோசமான ரோல் மாடலுங்க, அசிங்கமான ரோல் மாடல்.
ம்.
எப்படி ஒரு மனிதன் இருக்கக்கூடாது, எப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவர் இருக்கவே கூடாது அப்படின்றதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுனா சீமான். பெண்களை இவ்வளவு அசிங்கமா பொது வழியில பேசுறது, ஊடகத்துல பேசுறது.
இல்ல அதான் இப்போ இதே திமுகல ஒரு பேச்சாளர் பேசுறாங்க. அந்த கட்சியில இந்த மாதிரி பெண்களை இழிவுபடுத்தி பேசுறவங்க இருக்காங்க. காங்கிரஸ்ல அதே போல ஒரு தலைவர் பேசியிருக்கிறாரு.
ம்
இப்போ இதுக்கு எதிராக வரிஞ்சு கட்டி பேசக்கூடியவங்களும் அவங்களுக்கு பேசுனீங்களா?
இது ஏதோ கிடுக்குப்பிடி கேள்வி மாதிரி இதுக்கெல்லாம் வாயை திறந்தேன் அதுக்கெல்லாம் வாயை திறந்தேன், எல்லாத்துக்கும் தான் திறந்துகிட்டு இருக்கோம், எல்லாத்துக்கும் தான் வாயை திறக்கிறோம், எல்லாத்துக்கும் தான் கேள்வி கேட்குறோம், ரோட்ல இறங்கி போராடுறோம், எல்லாமே பண்றோம். இப்ப நீ என்ன சொல்ல வர? அப்ப அவன் பண்றான் அதுக்கெல்லாம் கேட்க மாட்டேங்கிற, நான் பண்றதுக்கு மட்டும் கேட்கறேன்னா அப்ப என்ன ஒத்துக்கிற? அவனும் அயோக்கியத்தனம் தான் பண்றான், அவனும் பொம்பளை பொறுக்கி வேலை தான் பண்றான், நாங்களும் பண்றோம், என்ன போய் பெரிய வித்தியாசம் இருக்கு? இதுதானே அதுக்கான அர்த்தம். அப்போ உங்க ஸ்டேட்மெண்ட்டே என்ன?
ம்.
அவனை நிறுத்த சொல் நான் நிறுத்துகிறேன்னு சொல்ற மாதிரி அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிற.
ம்.
இது பச்சை அசிங்கம் இல்லையா? அவன் அதே தப்பு பண்றான், அவன் அவனை கேட்டியா இவனை கேட்டியா, டேய் அவனை கேட்குறோம் ரெண்டு, இப்போ ஒன்னை கேட்குற நீ பதில் சொல்லு. ரெண்டாவது இதில் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம், ஒரு வேளை அப்படி வந்து இது வரைக்கும் அதையெல்லாம் பேசாத ஒரு தோழர் பேசாத இருந்து இதை பேசுறாங்கன்னா அது நேர்மையற்றத்தனம் தான். அது யாரா இருந்தாலும் நான் மறுக்கல. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு குரல் கொடுக்காதவர்கள் வந்து சீமான கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா நேர்மையானவர்களான்னு கேட்டிங்கன்னா இல்லைதான். அங்க வந்து யார் அந்த சாருன்ற கேள்வியை நீங்க அழுத்தமா வைக்காம இங்க மட்டும் கேட்குறீங்க அப்படின்னா உள்நோக்கம் உடையதுதான். ஆனா அதுக்காக இவனை கேள்வியை கேட்கக்கூடாதுன்னுலாம் கிடையாது, சரிங்களா? ஏன்னா அதை அதை நீங்க விமர்சனம் பண்ணுங்க, அதை ஏன் பேசல, அதையும் நீ பேசுன்னு நீ சொல்லலாமே தவிர அதை பேசல அதனால இதையும் நீ பேசக்கூடாதுன்னுலாம் சொல்லக்கூடாது.
ம்.
அது மோசமான பார்வை, சரிங்களா?
ம்.
நீங்க நாம் தமிழர்ல பல பேர் வந்து இந்த கிடுக்குப்பிடி கேள்வியை தான் பே பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர்களை பற்றி பேசலாமா, அவங்க பத்தி பேசலாமா, அவங்க பாலியல் இதை பேசலாமா? டேய், பச்சை பொறுக்கி பொம்பளை பொறுக்கினா பொறுக்கி தான், அது எவனா இருந்தா என்ன?
சரி, இப்போ இந்த விஜயலட்சுமி அவருடைய வழக்கு இப்போ நாம் தமிழர் கட்சிக்குள்ள என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்? அவங்க கட்சிக்குள்ள ஏற்கனவே விலகலாக இருக்குன்னா இந்த விலக்குல ஒரு பின்னடைவாக இருக்கும்போது என்ன மாதிரி தாக்கத்தை இந்த கட்சிக்குள்ள ஏற்படுத்தியிருக்கு, ஏற்படுத்தும்?
ம் இல்லை, அதாவது விஜயலட்சுமி வழக்கு மட்டும் கிடையாது, சமீபமா சீமானோட செயல்பாடுகள்ல இருந்து பல பேர் முரண்பட்டு வெளியில போயிட்டாங்க. குறிப்பா காளியம்மாள் அவர்கள்லாம் வந்து ஒரு சிறந்த பேச்சாளர். அரசியல் ரீதியா எனக்கு அவர் மீது மிகப்பெரிய மாற்று கருத்து இருக்கு. அவருடைய அரசியல் வேறு, என்னுடைய அரசியல் வேறு. ஆனா அவர் திறமசாலியான திறமசாலி, சிறந்த பேச்சாளரா சிறந்த பேச்சாளர். ஒரு மீனவ சமூகத்துல இருந்து வந்து பேசியிருக்காங்களா? ஆமா பேசியிருக்காங்க. ஆனா அவங்களே பிசுறுன்னு தான் பேசினாரு.
ம்.
கொசுறு பிசுறு, அதாவது இவர் பெண்களை மதிக்கிற லட்சணம் இதுதான். நீங்க விஜயலட்சுமி விஷயத்திலையும் மற்ற பெண்களை இழிவுபடுத்துறதுக்கும் நம்ம பேசுறதே வந்து இவங்களுக்கெல்லாம் கண்ணை உறுத்துது. குறைந்தபட்சம் நாம் தமிழர் கட்சியில இருக்கவங்க யோசிக்கணும். இவ்வளவு காலம் எங்க அக்கா காளியம்மாள்னு நீங்க உயர்த்தி பிடித்த உங்க கட்சிக்காக உழைப்பை செலுத்தின அவங்க நேர்மையா இருந்தாங்களோ இல்லையோ, உங்க அண்ணன் மாதிரி தான் இருந்தாங்களோன்றதெல்லாம் உங்களுக்கும் தெரியும். அந்த கட்சியே நேர்மையற்ற கட்சின்னு தான் சொல்றோம். ஆனா அவங்களையே பிசுறுன்னு தான் பேசினாரு. ஒரு பெண்ணுன்ற அடிப்படை மரியாதை கூட கொடுக்கல அவங்க அண்ணன். அவங்க வெளியே போயிருக்காங்க, அந்த மாதிரி நிறைய பேர் வெளியே போயிருக்காங்க, அது வேற. ஆனா அது இந்த காரணம் மட்டும் கிடையாது. சங்கிகள் என்றால் நண்பர்கள்னு பேசினாரு, ரைட்டா? பிஜேபியை சார்ந்தவர்களையும் ஆர்எஸ்எஸ் சார்ந்தவர்களையும் தொடர்ச்சியா போய் பேசி பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்னு அவர் மேல குற்றச்சாட்டு வருது. அதுக்கு ரொம்ப கிளியரா வந்து சங்கிகள் என்றால் நண்பர்கள்னு அவரே சொல்லிட்டார். நம்ம சங்கின்னு சொன்னா அசிங்கம், சங்கினா அறிவற்றவன், சங்கினா ஆர்எஸ்எஸ்காரன், சங்கினா பிஜேபிக்காரன், மக்களுக்கு எதிரானவன்றது தான் யதார்த்தமான உண்மை. ஆனா அந்த மக்களுக்கு எதிரானவன் இன்னைக்கு வந்து நண்பன் ஆயிட்டான் நாம் தமிழருக்கு, சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு புறம் சீமான் பேசுறதுக்கெல்லாம் யார் முட்டு கொடுக்க வராங்க, யார் ஆதரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி அண்ணாமலை மாதிரியான நபர்கள். இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க இல்லையா, அதாவது என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு பெரியார் பேசினார்னு. சரி, நீங்க பெரியார் மீது சொன்ன அவதூறுகளுக்கெல்லாம் ஆதாரம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு இப்போ வரைக்கும் ஆதாரம் இல்லை. நீ ஒன்று பேசுகிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பப்ளிக்கில் வைக்கிற, அதுவும் பெரியார் மாதிரியான ஒரு மிக முக்கியமான தலைவரை பற்றி பேசுகிறேன்னா ஆதாரத்தை வைக்கணும்ல, அந்த நேர்மை இருக்கா? கேட்டால் ஆதாரம் உன்கிட்ட தானே இருக்குங்கிற, அப்புறம் என்கிட்ட இருக்கிறது நீ எப்படி பேசுன? இதுக்கு யார் முட்டு கொடுக்க வரா? ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. அப்போ இவரோட பேக்ரவுண்டே பிஜேபிக்கு மிக நெருக்கமான ஒருத்தராக தான் இருந்துக்கிட்டு இருக்காரு, ஆர்எஸ்எஸோட மிக தொடர்பில் இருக்காரு அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லலை, அந்த கட்சியிலிருந்து வெளியே போன அவருக்கு நெருக்கமானவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? ரெண்டாவது, பண ரீதியாக மக்களோட திரள் நிதியை ஏமாத்திக்கிட்டு இருக்காருன்றது வந்து மிக முக்கியமான குற்றச்சாட்டு. லட்சக்கணக்கான வாடகை கொடுக்குற வீட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, குடிசையில வாழலை. எத்தனையோ தோழர்களும் போராளிகளும் மக்களுக்காக உயிரை கொடுத்தவங்களும் வந்து வாடகை வீட்டில் பத்துக்கு பத்து ரூமில் மக்களோட மக்களாக வாழ்ந்து மடிஞ்சு போனதை நம்ம பார்த்துருக்கோம். இவர் நீலாங்கரையிலையா ஈசிஆர்லையா அவ்வளோ பெரிய வீட்டில் லட்சக்கணக்கில் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. வீட்டில் பல கார் நிற்குது, சொகுசு கார் நிற்குது. அவங்க பையனை எங்கே படிக்க வச்சிருக்கிறாரு? தமிழ் தமிழ்னு சொல்கிறீங்களே, தாய்மொழி தமிழில் படிக்க வச்சிருக்கீங்களா? அரசு பள்ளியில் படிக்க வச்சிருக்கீங்களா? பண்ணுறதெல்லாம் அயோக்கியத்தனம், வாயில பேசுறதுக்கு நேர்மை இல்லை. ரெண்டாவது, இப்போ வேற கம்யூனிஸ்டுகள் இதை கேட்டீர்களா அதை கேட்டீங்களா ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுத்தாரு. பரந்துரை கேட்டியா, திருவண்ணாமலை கேட்டியா, வெங்கவேலை கேட்டியா, கன்னியாகுமரி கேட்டியான்னு எல்லா இடத்துலையும் கம்யூனிஸ்ட் நின்று போராடிக்கிட்டு இருக்கான். கம்யூனிஸ்ட் தான் முதல்ல குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கான். எனக்கு ஓட்டரசியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் மேலே மாற்று கருத்து இருக்கு, ஆனாலும் அது நட்பு முரண். உங்களை மாதிரி அயோக்கியத்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறவன் கம்யூனிஸ்ட் இல்லை. நீங்க சொல்லக்கூடிய அண்ணா பல்கலைக்கழக மாணவி பிரச்சனையிலேயே முத முதல்ல அங்க முன்னாடி நின்று போராட்டத்தை எடுத்தது எஸ்எஃப்ஐ, கம்யூனிச கட்சியை சார்ந்தவர்கள். நீங்க மாதர் சங்கத்துக்காக வந்து மாதர் சங்கத்தை சார்ந்தவர்களை வந்து வீட்டில் அடைச்சி வச்சுட்டாங்க கம்யூனிஸ்ட் கேள்வி கேட்டியா. எனக்கு மாதர் சங்கம் எந்த கட்சியோடது? அந்த அடிப்படை அறிவு கூடவா இல்லை? சிபிஎம் ஓடுது, கம்யூனிஸ்ட் கட்சியோட பெண்கள் அமைப்பது, உமன் விங்கு. இந்த அறிவு கூட இல்லாமல் மீடியா முன்னாடி எதையாவது உளறிக்கிட்டு இருக்காரு. உண்மை என்னன்னா, இவர் என்ன சொல்றாரு, என்னை பார்த்து எல்லாம் பயப்படுறாங்க, அந்த பயத்துல இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு. ஃபேக்ட் என்னன்னா, நீங்க தான் பயந்து உளறிக்கிட்டு இருக்கீங்க, என்ன பேசுறீங்கன்னே தெரியாம உளறிக்கிட்டு இருக்கீங்க. மாதர் சங்கத்திற்காக இப்ப கம்யூனிஸ்ட் கட்சி வந்துச்சான், மாதர் சங்கமே கம்யூனிஸ்ட் கட்சி தான்யா.
ரைட்டா?
ம்.
அண்ணா பல்கலைக்கழகத்தை போனையா முத முதல்ல போராடினது யார்? விஷயம் வெளியே வந்தது காரணமே எஸ்எஃப்ஐ தான். இப்படி நம்ம பல விஷயத்த முன்வைக்க முடியும். இதுல உச்சபட்சமா போய் கற்பழிச்சனா குழந்தைய, வ- வயசுக்கு வந்த குழந்தை பொண்ணை தூக்கிட்டு வந்து கற்பழிச்சனா, அவளா வந்து விருப்பப்பட்டு உறவு வச்சுக்கிட்டு போயிட்டா, ஆறு மாசம் தான் இருந்தேன், நீ உளறிக்கிட்டு இருக்க, பயம் உன்கிட்ட இருந்து தான் வெளிப்படுது.
ம். ம்.
ஆனா சரிதான், இந்த சமூகத்துல அயோக்கியத்தனம் பண்ற எல்லாருமே ரொம்ப காலம்லாம் தப்பிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. மக்கள் ரொம்ப காலம்லாம் வாய மூடிக்கிட்டும் இருக்க மாட்டாங்க. ம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.